Hello guys. Welcome to my YouTube channel. Nagapattinam மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கடலோரப் பட்டணம். பதினேழாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் டேனிஷ் ஆய்வாளர்கள் இந்த கரையோரத்துக்கு வந்தனர். ஆயிரத்து அறுநூற்று இருபதாம் ஆண்டு தஞ்சாவூர் அரசன் ரகுநாத நாயக்கருடன் உடன்படிக்கை செய்து அவர்கள் டான்ஸ்போர்க் கோட்டையை கட்டினர். இந்த கோட்டை உலகில் இரண்டாவது மிகப்பெரிய டேனிஷ் கோட்டையாக விளங்கியது. வங்கக்கடலுக்கு நேர் எதிராக நிற்கும் அதன் மஞ்சள் நிற தனித்துவமான அமைப்பு இன்றும் முக்கிய அடையாளமாக உள்ளது. கோட்டையின் உள்ளே வர்த்தகம் மற்றும் நிர்வாகத்திற்கு பயன்படுத்தப்பட்ட பெரிய மண்டபங்கள், அறைகள், கிடங்குகள் காணப்படுகின்றன. மசாலா பொருட்கள், துணிகள், தந்தம் உள்ளிட்ட பல விலைமதிப்புள்ள பொருட்களை டேனிஷ்காரர்கள் இங்கிருந்தே வர்த்தகம் செய்தனர். தரங்கம்பாடி தென் இந்தியாவின் முக்கிய ஐரோப்பிய குடியேற்றப் பகுதியில் ஒன்றாக வளர்ந்தது. ஆயிரத்து எழுநூற்று ஆறாம் ஆண்டு முதல் புரொட்டஸ்டன்ட் மதபரப்புவோர் சீகென்பெர்க் மற்றும் பிளுட்சோ இங்கே வந்திறங்கினர். அவர்கள் இந்தியாவின் முதல் அச்சகத்தை நிறுவி முதல் தமிழ் வேதாகமத்தை அச்சிட்டனர். இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்டுகளுக்குப் பிறகு ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தைந்தாம் ஆண்டு டேனிஷ் அரசு இந்த பகுதியை பிரிட்டிஷ்க்கு விற்றது. இன்று இந்த கோட்டை ஒரு அருங்காட்சியகமாக பாதுகாக்கப்பட்டு ஆயுதங்கள், வரைபடங்கள், பழமையான பொருட்கள் ஆகியவை காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. கோட்டையைச் சுற்றிய பகுதிகளில் பழைய டேனிஷ் கட்டிடங்கள், தெருக்கள், தேவாலயங்கள் மற்றும் பள்ளிகள் இன்னும் காணப்படுகின்றன. அமைதியான கடற்கரை இந்த வரலாற்றுத் தலத்தின் இயற்கை அழகை மேலும் உயர்த்துகிறது. தரங்கம்பாடி என்பது கலாசாரம், கட்டிடக்கலை மற்றும் காலனித்துவ வரலாற்றின் அபூர்வ இணைப்பு. கண்டிப்பாக சென்று பார்க்க வேண்டிய ஒரு பாரம்பரிய சிறப்பு மிக்க இடம். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.